om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இந்த ThiruchendurMurugan அவ்வளவு சுலபமாக யாரையும் தேடி போய் குறி சொல்கிற பழக்கம் கிடையாது. ஆனால் இப்போது என் அன்பு பிள்ளையான்னு நீ கவலைப்பட்டுக்கிட்டும் கஷ்டத்துலையும் இருக்கிறதால தான் உனக்கு ஒரு நல்ல வழி காட்டுவதற்காக, உனக்கான நல்லதை செய்வதற்காக இப்போது உனக்கு குறி சொல்ல வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன குறிப்படி உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும்படியும் நானே உன் கூட உனக்கு துணையாக நிரந்தர உருவமாக இருந்து உறவாகவும் இருந்து நல்லதை நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. இனிமே எந்த விஷயத்தையும் அலட்சியமாக நினைக்காம ரொம்ப கவனமாக அக்கறையாக பார்த்து பக்குவமாக கையாளும் போது அது எல்லா வகையிலும் உனக்கு விலைமதிப்பற்ற செல்வமாக வந்து சேரும். தேவையில்லாமல் தகுதி இல்லாதவர்களிடம் போயெல்லாம் நீ யாருன்னு நிரூபிச்சுக்கிட்டே இருக்காம உன் வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டிய விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்து. உன் வீட்டுக்கு நான் மகனாக வரலாம்னு இருக்கேன், வரட்டுமா? எதை கண்டும் பயப்படாதே. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது, உன் பக்கத்திலேயே இருக்கும்போது எதையும் தவறானதையோ தீயதையோ உன்னை நெருங்க விடமாட்டேன். நீ எதை பார்த்தும் பயப்படாம தைரியமாக இருந்தாலே நான் உன் அருகிலிருந்து உனக்கான நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுத்துருவேன் என் செல்வமே. என் உயிருக்கு உயிரான குழந்தையாக இருக்கக்கூடிய உன்னையே நான் உலகம்னு நினச்சி உன்னை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது உன்னை தவறாக நினைக்கிறவங்களையும் தப்பாக நினைக்கிறவங்களையும் பார்த்து, உன் முதுகில் குத்துறவங்களை பார்த்து நீ எதுக்காக வேதனை கொள்கிறாய்? உன் அப்பன் murugan உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தையும் உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களையும் நானே முன்னின்று கிடைக்கச் செய்வேன், நடக்கச் செய்வேன். நீ என் மேலே வச்சிருக்க உண்மையான தூய்மையான பக்திக்காக தான் உனக்கு இந்த ஆடி மாசத்திலேயே குறி சொல்லி ஆடி போயிருக்க ஆட்டம் கண்டுகிட்டு இருக்க உன் வாழ்க்கைய அழகானதாக ஆக்க வந்திருக்கேன். நிச்சயமா உன் மனசு குளிரும்படியாக தான் உனக்கான நல்ல குறி சொல்ல போறேன். நீ என்கிட்ட கேட்ட வரத்தையெல்லாம் உனக்கு கொடுப்பதற்கான காலம் இந்த ஆடி மாதமாகத்தான் இருக்குது. உன் மனசு குளிரும்படியாக அத்தனை விஷயங்களையும் உனக்கு சிறப்பாக சந்தோஷமாக நான் முடிச்சு கொடுத்துட்றேன். வாழ்க்கையில யாருமே கீழே விழுகாமையே நடந்து போய்கிட்டே இருக்க முடியாது. கீழே விழுந்து எழுந்து நடப்பது போல வாழ்க்கையிலும் வீழாமல் வெற்றி கிடைச்சிடாது. கீழே விழுந்தாலும் சோர்ந்து போனாலும் கூட, தப்பு நடந்தாலுமே கூட மறுபடியும் தன்னம்பிக்கையோடு எழுந்து நிற்பதற்கு பேர்தான் வெற்றி. நீயும் எப்போதும் எல்லாவற்றையும் உன்னால் செய்ய முடியும்னு நம்பு. ஒரு விஷயத்தை நீ செய்ய முடியும்னு முழுசா நம்பும் போதே உன் மனசு அதை செய்து முடிப்பதற்கான வழிகளை கண்டுபிடிக்கும். ஒரு காரியத்தில் நீ வைக்கக்கூடிய நம்பிக்கை அந்த காரியத்தை வெற்றிகரமாக உனக்கு முடிச்சும் கொடுக்கும் என் செல்வமே.
உன் மனசுல கொஞ்சம் அன்போடும் சிரிப்போடும் பரிவோடும் அக்கறையோடும் பாசத்தோடும் நீ எல்லாருக்கிட்டையும் ஆறுதலாக நல்ல விதமாக நடந்துக்கிட்டாலும் யாருமே அந்த அன்பை உனக்கு திருப்பி தரவங்களா இல்லைன்றது எனக்கு நல்லா தெரியும். நீ எதிர்பார்க்கறத யார் செஞ்சாலும் செயலாட்டியும் கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் நீ எதிர்பார்ப்பதையெல்லாம் உன் வாழ்வில் கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். கண்டிப்பா உன் உடம்புல இருக்கக்கூடிய நோய் நொடி குறைபாடுகளை எல்லாம் நீக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுக்குறேன் என் செல்வமே. நீ எப்போதும் எதை நினச்சும் வருத்தப்படாத. இந்த உலகத்திலேயே விலை மதிப்பு மிக்க பொக்கிசம்னா அது பொண்ணோ பொருளோ கிடையாது. எந்த சூழலிலும் உன் கூடவே கைகோர்த்து உனக்கு துணையாக ஆதரவாக பயணிக்கக்கூடிய ஒரு உண்மையான உறவுதான் விலை மதிப்பு மிக்க பொக்கிசம். அப்படி எப்போதும் உனக்கு துணையாக நல்லதாக செய்யக்கூடிய 4 பேர் உன் அருகில் இருக்கும்படி நான் செய்கிறேன். உன் வாழ்க்கையில ஆனந்தமும் அமைதியும் உண்டாகும்படியும் நான் செய்கிறேன் என் செல்வமே. நீ ஒருபோதும் யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு இருக்காதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் எல்லார்கிட்டையும் நீ உண்மையா பழகு. உண்மையும் நேர்மையும் அழியாத சொத்துக்கள்ன்றத காலம் போக போக நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நீ என்னை தேடி வர முடியாத சூழ்நிலை இருந்ததால தான் இப்போது நான் உன்னை தேடி வந்திருக்கேன். நீ வாடி நிற்கிறத புரிஞ்சுக்கிட்டு உனக்கு உதவி செய்ய உனக்கு துணையாக வழிகாட்ட நான் வந்துட்டதால இனி நீ எதுக்குமே வருத்தப்பட வேண்டிய வாய்ப்பே இருக்காது. நீ எதை பற்றியும் எந்த கவலையும் படாம உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறு. உன்னுடைய லட்சியம் கண்டிப்பாக வெற்றி பெறும். நீ எதிர்பாராத பல விஷயங்களை நல்லபடியாக உன் கைகளை நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். எப்போதும் நீ நேர்மறை எண்ணத்தோடு இருக்கும்போது எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லதாகவே நடக்கும். நீ முயற்சி செய்கிற எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைச்சிரும்னு உறுதியாக சொல்ல முடியாது. அதுக்காக முயற்சி செய்யாதவங்களுக்கு எல்லாம் கிடைச்சிருமான்னு கேட்டா அதுவும் உறுதி கிடையாது என் செல்வமே. நீ உன்னால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சிகளை செய். தோல்வியை விட முயற்சி செய்யாமல் இருப்பதுதான் உண்மையான தோல்வி. நீ எப்போதும் எல்லா விஷயங்களிலும் உறுதியான மனப்பான்மையோட நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட முயற்சி செய்யும் போது உனக்கு எல்லாவற்றையும் நல்லபடியாக நான் முடிச்சு காட்டுவேன். நீ யார் கூடயாவது பேசாம இருந்தா அவங்க சந்தோஷம்னு உன்கிட்ட சொன்னாங்கன்னா அவர்களுக்கு அந்த நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பரிசாக கொடுப்பதே நல்லது. நீ பேசுனா யாருக்கு பிடிக்குமோ அவங்க கிட்ட போய் பேசு. நீ பேசுவதையே விரும்பாத மனிதர்களை நீ ஒருபோதும் தேடி போகாதே என் செல்வமே. உன்னுடைய மனவேதனைகளும் உன்னுடைய சோதனைகளும் எல்லாமே இன்றோடு உன்னை விட்டு மறைஞ்சு போக போகுது. உன் எதிர்கால வாழ்க்கைய நீ எதிர்பார்த்தது போல நான் அமைச்சு தரப்போறேன். வாழ்க்கைங்கிறது எப்போதுமே நீ நினைப்பது போலவே இருக்காது. ஆனா நீ மனசு வச்சினா, நீ முயற்சி செஞ்சினா கண்டிப்பா நீ நினைச்சது போல உன் வாழ்க்கையை மாற்றி அமைச்சிக்க முடியும். அதுக்கு உன் மனசை நீ எப்போதும் களங்கமற்றதாக, தூய்மையானதாக, சுத்தமானதாக சரியானதாக வச்சுக்கிட்டு வேலை செஞ்சீனா உன் போராட்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு உண்டாகும். ஓம் சரவணபவன் என் நாமத்தை சொல்லி சொல்லி செய்ய செய்ய எல்லா காரியங்களிலும் எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றியே கிடைக்கும் என் செல்வமே. இனிமே எந்த காலத்திலும் துன்பம் உன்னை பின்தொடர்ந்து வராத அளவுக்கு எல்லாவற்றையும் இன்பமாக சந்தோஷப்படும்படியாக நான் நடத்தி கொடுக்கிறேன். நீ துக்கத்தில் இருக்கிறன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் உன் துக்கத்தை நான் ஏற்றுக்கொண்டு உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உனக்கு ஆதரவாக இருக்கேன். நிச்சயமா உனக்கு நல்லதுதான் செய்வேங்கிறத புரிஞ்சுக்கிட்டோ. இத்தனை நாளா உனக்கு தடையாய் தடங்களாய் இருந்த விஷயங்களையெல்லாம் உன் வாழ்க்கையிலேருந்து விலக்கி வச்சு உனக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். நீ கேட்ட வரங்களையும் உன் கைகளில் கொடுத்துட்றேன் என் செல்வமே. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை பார்த்து வளர்ந்த உனக்கு இப்போது எல்லாமே சந்தோஷத்தை தரும்படி சிறப்பானதாக அமைச்சு தருவேன். நீயும் மனமகிழ்ச்சியோட மன நிறைவோட உன் வாழ்க்கையை வாழும்படி செய்ய போறேன். உனக்கு எல்லாரும் மதிப்பும் மரியாதையும் முக்கியத்துவமும் கொடுக்கும்படி செய்ய போறேன். உன்னை நிராகரித்தவர்களை நினைச்சு நீ ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிட்ட. அதனால அது எல்லாவற்றையும் சரி செய்யும் விதமாக உன் வாழ்க்கையில அடுத்தடுத்து பல வேலைகளை செய்ய போறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ வெற்றி அடைவதற்கு எல்லா வழிகளையும் நான் உனக்காக காட்ட போறேன். நீ எப்படி வாழணும்னு யோசிச்சு கற்பனை செஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கியோ அப்படிப்பட்ட அழகான வாழ்க்கையவே உன் கைகளில் இந்த murugan நான் ஒப்படைக்க போறேன். நீ பதட்டம் கொண்டதும் பயப்பட்டதும் எல்லாமே இப்போது முடிவுக்கு வரப்போகுது. உன்னுடைய சோதனைகளையெல்லாம் நீ எப்படி நம்பிக்கையோடு தைரியமாக கடந்து வந்தாயோ அதே போல இப்போதும் இந்த சூழ்நிலையிலையும் நீ தைரியமா இருந்தீனா, துணிவா இருந்தீனா கண்டிப்பாக உனக்கு நல்லதே நடக்கும். ஒவ்வொரு நாளும் நீ ஏங்கி நின்ற அனைத்தையும் உன் கைகளில் தர நான் தயாரா இருக்கேன். உன்னுடைய காலத்தை வெற்றி காலமாக நான் உருவாக்கி தரப்போறேன். நீயும் மற்றவங்களை போல மகிழ்ந்து துள்ளி திரிய போகிறாய். நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உன் வாழ்க்கையில நல்லபடியாக நடத்தி தர நான் இருக்கும்போது ஒருபோதும் குழப்பம் வேண்டாம் என் செல்வமே. அவசரப்படாம அமைதியா பொறுமையா இருந்தீனா உனக்கு ஒரு நல்ல வழியை நானே காட்டுவேன். மயில்வாசம் செய்யும் இந்த murugan உன் வாழ்க்கையில என் அருளை நிலைத்து நிலை பெறச் செய்வேன். என்னை நம்பி இருக்கும் உன்னை நான் ஒருபோதுமே கைவிட மாட்டேன். ஒரே ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. எப்போதும் எந்த சூழ்நிலையும் அவசரப்பட்டு கோபப்பட்டு சண்டை போடக்கூடாது. வாக்குவாதத்தில் முடியக்கூடிய அளவுக்கு எந்த விஷயங்களையும் அவசரமாக பேசிவிடக்கூடாது என் செல்வமே.
எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா விஷயங்களையும் கவனமாக கையாள கத்துக்கோ. ஏதாவது ஒரு விஷயம் தப்பா நடந்துச்சுன்னா அதுக்காக கண்ணீர் சிந்தி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காம உனக்கு ஆறுதலாக நான் இருப்பேன்னு நம்பு. நீ எதையாவது நினச்சி கவலைப்பட்டு உடம்ப கெடுத்துக்காம இருந்தினாலே உனக்கு வரவேண்டிய உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனையையும் உன் கைகளில் நான் வந்து கொடுத்துருவேன். நீயும் எந்த எதிர்மறை எண்ணங்களையும் உருவாக்கி கொள்ளாமல் பொறுமையோடும் அன்போடும் இருந்தினா உன்னை பாதுகாக்கும் கவசமாக நான் இருப்பேன். பலமான உன்னுடைய ஆயுதம் உன்னுடைய பொறுமைதாங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ பேசுகிற உண்மைதான் உனக்கு மிகச்சிறந்த பாதுகாப்பாக இருக்குன்றதையும் தெரிஞ்சுக்கோ. எப்போதும் யாரிடமும் நீ எதையாவது எதிர்பார்த்தினாலே அது கண்டிப்பாக உனக்கு வலியையும் வேதனையும் தான் கொடுக்கும். ஒருபோதும் இந்த முருகனை தவிர மற்ற மனிதர்கள் யாரிடமும் நீ எதையும் எதிர்பார்க்காதே என் செல்வமே. உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருந்து உன் வாழ்க்கையை அழகானதாக ஆக்கி கொடுப்பேன். எதை சொல்லி உன்னை மற்றவங்க அசிங்கப்படுத்த நினைக்கிறாங்களோ, எதை சொல்லி உன்னை மட்டம் தட்டுறாங்களோ அதையே உனக்கு ஆயுதமாக பயன்படுத்தி அதன் மூலமாகவே நீ வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டணும். உன் தகுதியை இன்னும் இன்னும் நீ உயர்த்திக்கிட்டு போய்கிட்டே இரு. உன்னை விட்டு விலகி போனவங்க தப்பு செஞ்சிட்டோமே, உன்னை விட்டு விலகிட்டோமே நினச்சி வருத்தப்படக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில நீ உயர்ந்து வாழ வேண்டும். காலம் மாறும், எல்லாம் சரியாயிரும்னு கற்பனையிலேயே காத்துக்கிட்டு இருக்காத. நீ முயற்சி செய்யாம எதுவுமே மாறாது என் செல்வமே. அமைதியாக இருப்பவர்களையெல்லாம் ஏமாளிகள் கோமாளிகள் நினச்சிக்காத. பல பேர் எல்லா விஷயங்களையும் பக்குவமாக கையாளணும்னு நினச்சி கூட அமைதியாக இருக்கலாங்கிறத புரிஞ்சுக்கோ. எப்போதும் உன் வீடு உன்னுடையதுன்னு உனி சுயநலமாக இருப்பதில் எந்த தவறும் இல்லை. சில பேர் சுயநலமாக இருக்கேன்னு சொல்லிட்டு அடுத்தவன் கூடிய கெடுக்கக்கூடியவர்களாக, அடுத்தவனை ஏமாத்துறவங்களா, அடுத்தவனை கஷ்டப்படுத்தி தான் நல்லா வாழ்கிறவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்ட சுயநலம்தான் தப்பே தவிர உன் வீடு, உன் குடும்பம், உன் பிள்ளைகள், உன் வாழ்க்கைன்னு நீ உனக்காக எல்லாத்தையும் செய்து கொள்வதும் யோசிப்பதும் ஒருபோதும் தப்பே கிடையாது. நீ செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சு நீ தப்பே செய்யலைன்னு தெரிஞ்சும் கூட அந்த தப்பை ஒத்துக்கிட்டு வாழணுன்ற எந்த கட்டாயமும் உனக்கு இல்லை. யாராவது உன் மேலே வீண் பழி போட்டாங்க, அவதூறாக பேசுனாங்கன்னா அதை உடனே என்கிட்ட வந்து சொல்லி அவர்களை சரி செய்ய வேண்டிய பொறுப்பை என்கிட்ட விட்டுட்டீன்னா அவங்கவங்க செஞ்ச நல்லதும் கெட்டதுக்கும் உரிய பலனை நான் கொடுப்பேன் என் செல்வமே. என் அன்பு பிள்ளையான நீ என்னையே தஞ்சமென்று நம்பி வந்த பிள்ளையான உன் வாழ்க்கையில அனைத்து அற்புதங்களையும் நான் நிகழ்த்தி காட்டுவேன். நிற்கதியாக நிற்கக்கூடிய உனக்கு கை நிறைய அள்ளி கொடுப்பவன்தான் உன் அப்பன் murugan. என்னை மனசார நினச்சி முருகா முருகான்னு நீ சொன்னாலே உன் கர்ம வினையின் பலன்களையெல்லாம் குறைச்சு உனக்கான நன்மைகளை நான் செஞ்சு தந்துடுவேன். இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில பல அதிசயங்கள் நடப்பதற்காக காத்துக்கிட்டு இருக்கு.
நீ ஒருபோதும் எதுக்காகவும் கலங்காதே. இனிமே உன் வாழ்க்கைய மகிழ்ச்சியுடையதாக நான் மாற்றி காட்டுறேன். நீ செய்த பிரார்த்தனைகளால் மனம் குளிர்ந்து போயிருக்கிற நானு என் பாதத்தில் கையெடுத்து களவச்சு வணங்கிய உன்னை, தலை வச்சு தொட்டு கும்பிட்ட உன்னை எந்த சூழ்நிலையிலும் யார் முன்னிலையிலும் தோத்து போக விடவே மாட்டேன். கண்டிப்பா நான் இப்போ உனக்கு குறி சொன்னது போல உன் வாழ்வில் எல்லா விஷயங்களும் நடக்கும்படியே உன் விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுத்துட்றேன் என் செல்வமே. உனக்கெடுக்க எத்தனை பேர் இருந்தாலும், உன் வாழ்க்கையை அழிக்க எத்தனை பேர் வந்தாலும் அவங்க கண்ணு முன்னாலேயே உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுப்பேன். நீதான் உன்னை தூக்கி நிறுத்தி கொள்ள தயாராக துணிவான பிள்ளையாக இருக்கணும். நீ கீழே விழுந்தினா ஐயோ பாவம்னு சொல்றதுக்கு வேணா ஆள் வருவாங்களே தவிர உன்னை தூக்கி விடுவதற்கும் உன்னை காப்பாத்துறதுக்கும் இங்கே ஒருத்தரும் வரமாட்டாங்க. நீயாகவே தான் உன் சொந்த உழைப்பால சுயமுயற்சியால மேலே உயர்ந்து எழுந்து முன்னுக்கு வர வேண்டும். உன்னை வெறுக்கும் ஒவ்வொருவருக்கும் உன் வெற்றியே பதிலாக அமையட்டும். தோல்வியை நினைச்சு பயந்து போகாம இன்னும் வெற்றி பெறுவதற்கான வேலைகளை பாரு. நீ நம்பிக்கையோடு செய்யும் எல்லா வேலைகளிலும் நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும்படி நான் துணையாக இருப்பேன்.